Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு தட்டப்பயிறு குழம்பு கறி குழம்பு சுவையில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த தட்டப்பயிறு குழம்பு நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தட்டைப்பயிரை அப்படியே நீங்கள் போட்டு வேக வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு விசிலில் நல்லா வெந்துடும். நான் இன்னைக்கு தட்டைப்பயிறு வந்து ஊற வச்சு முளை கட்டி இருக்குங்க, நல்லா சத்தாக இருக்கும். அதனால் அது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் இருக்காது. இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நூற்றம்பது கிராம் தட்டைப்பயிறு எடுத்துகிட்டு நான் முளை கட்டியிருக்கேன். இப்போது இது மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கல் உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம முளை கட்டி வச்சுருக்கிறோம், ஒரு நாள் ஃபுல்லாக ஊறி இருக்குது, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அது விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா அந்த ஏர்லாம் அடங்குனே ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும் பதமாக. அவ்வளோதாங்க, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் மூடி தேங்காய் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு இது கூட போட்டுட்டு ஒரு நூறு நூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். இப்போது ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன், ஒரு சின்ன துண்டு. இது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு பல் எடுத்திருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி போடுறத விட இடித்து போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் நல்லா இடிச்சிக்கிறேன். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் லேட் ஆகும் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த தட்டைப்பயிறு வேக வச்ச குக்கரவே சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது எம்எல்லோட கொஞ்சம் அதிகமாக ஆயில் சூடு பண்ணிக்கிறேங்க. அந்த ஆயிலில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை நான் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா பெரிய வெங்காயமாக. இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதக்கினோடனே இஞ்சி பூண்டு வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம தட்டி போட்டதுனால நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி இந்த அடி பிடிக்காது. நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கும்போது அடியில் ஒட்டும். ஒருவேளை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது அடி பிடிச்சதுன்னா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து வதக்குங்க, அடி பிடிக்காது. இது பச்சை வாசனை போனோன்னே ரெண்டு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் அரைச்சும் கூட சேர்க்கலாம் தக்காளியை. நான் எடுத்துருக்கிற இந்த நூற்றம்பது கிராம் தட்டைப்பயிருக்கு இந்த அளவு தக்காளி வெங்காயம் கரெக்டானதாக இருக்கும். தக்காளி நல்லா பழுத்து தக்காளியாக இருந்ததுன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துருங்க. இப்போ நமக்கு தக்காளி நல்லா வந் வதங்கி வந்துருச்சு. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் நான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் பதிலாக நீங்கள் வீட்டில் குழம்பு தூள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா, குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா இதுக்கு பதிலாக அது ஒரு மூணு நாலு டீஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா ரெண்டு உருளைக்கிழங்கு நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா வேறு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டிங்கன்னா அந்த கறி குழம்பு டேஸ்ட்டு வராது. அதனால் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக தான் வைக்கணும். தேங்காய் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிறு கூட ஏற்கனவே அரை டீஸ்பூன் கல் உப்பு நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால் உப்பு நம்ம பார்த்து தான் சேர்க்கணும். இப்போ வந்து தண்ணி, இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக அந்த தேங்காய் மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சம் மட்டும் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். உப்பு இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். பத்தலின்னா கடைசியாக கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இதை அப்படியே மூடி போட்டு நம்ம ஒரு விசில் மட்டும், ஒன்று அல்லது ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சோன்னே ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே நீங்கள் மூடி போட்டுக்கோங்க. இல்லைன்னா அப்படியே மூடி போடுறதுனா கூட போடலாம். ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு விசில் வந்துருச்சு. அந்த ஏர்லாம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக தட்டைப்பயிறு குழம்பு நமக்கு தயாராகிடுச்சுங்க.
இதை குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பில் வச்சு ஒரு கொதி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொதி விட்டு எடுக்கும்போது குக்கர்லேருந்து அப்படியே நம்ம இறக்கி சாப்பிட்றத விட அந்த மாதிரி ஒரு கொதி விட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொதி விட்டு எடுத்தாச்சுங்க. இது கூட கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பரான தட்டைப்பயிறு குழம்பு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.